நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதுச்சேரி சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் வைத்திலிங்கம். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் விவேக் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் நேற்றைய சபாநாயகர் இன்று காங்கிரஸ் வேட்பாளருமாக இருக்கக்கூடிய திரு வைத்திலிங்கம் அவர்கள் போட்டியிடுகின்றார். இது தொடர்பாக நாம் அவரிடமே கேட்போம். ஐயா வணக்கம். புதுச்சேரி தொகுதியில பாராளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடுற பல்வேறு கருத்துக்கள் வந்து இதுக்கு முன்னாடி நிலவச்சு, இதுல வந்து நீங்க இருக்கீங்க இல்ல, பல்வேறு நீங்க மறுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவு எப்படி எடுக்கப்பட்டது?
இது புதுவை பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய பரிந்துரையின் பேரில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இளந்தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தியுடைய அனுமதியோடு எடுக்கப்பட்ட முடிவு. அந்த முடிவுக்கு நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் எனக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பு என்று சொல்ல வேண்டும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி புதுவை மக்களுக்கு உண்டான அனைத்து பணிகளையும் நான் செம்மையே செய்வேன். ஏனென்றால் பல நீண்ட காலமாக இங்கு இருக்கின்ற காரணத்தினாலே மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் எடுத்துக் கூறி புதுவை மக்களுக்கு வேண்டிய உரிமைகளையும் நிவாரணங்களையும் வாங்கித் தருவது என்னுடைய முதல் கடமையாக இருக்கும். அதை நான் செம்மையாக செய்வேன் என்று இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன்.
கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இப்ப புதுச்சேரிக்கு பல்வேறு எந்த ஒரு நிலையும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்கள் நிலவுது. புதுச்சேரிக்கு நீங்க பாராளுமன்ற தேர்தல் உறுப்பினரா நீங்க வரும் பட்சத்துல மாநில அந்தஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும்?
அதாவது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையே மாநில சுயாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாநில உரிமைகள் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்கின்றது. தனி மாநில அந்தஸ்து பெறுவதுதான் எங்களுடைய முழு நோக்கமாக இருக்கும். அதன் மூலமாக மக்களுக்கு நன்மையை செய்ய முடியும் என்ற காரணத்தினாலே அதை பாராளுமன்றத்தில் எடுத்துக் கூறி அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுப்பேன்.
இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக பல்வேறு முறையும் சபாநாயகர் அப்படின்ற பல்வேறு பதவியை பார்த்துட்டீங்க. இப்போ எம்பி தேர்தலில் போட்டியிடுறதுனால உங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது?
இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று நினைக்கின்றேன். முழுமையான புதுவை மாநிலத்திற்கு உண்டான காரியங்களை செய்வதற்கு ஒரு உரிமையை தருகின்ற, ஒரு கடமையை தருகின்ற செயலாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக இந்த கடமையை நான் செம்மையாக செய்வேன்.
இப்போ பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய முக்கிய கோரிக்கை, அந்த பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல என்ன மாதிரி கோரிக்கைகள் நீங்க முன் வச்சு மக்களிடத்துல கொண்டு செல்வீங்க? உங்களுடைய கட்சிகள் பத்தியா இல்ல பாஜகவுடைய செயல்பாடுகள் பத்தியா?
முழுமையாக புதுவை மக்களுடைய எதிர்பார்ப்புகளை வைத்துத்தான் நான் இந்த என்னுடைய உரையை நிறைவேற்றுவேன். அவருடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் நான் எடுப்பேன்.
ரொம்ப நன்றி. புதுச்சேரியில தற்போது காங்கிரஸ் சார்பில் திரு வைத்திலிங்கம் அவர்கள் போட்டியிடுகின்ற நிலையில் தங்களது, அதாவது புதுச்சேரியில் தங்களது பிரச்சாரம் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவதிலேயே இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவாளர் ராஜ்குமார், விவேக்குமார், News7 Tamil, Puducherry.